வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு.
ஐயோ கேமராவில் குறுக்க குறுக்க கை வைக்கிறா.
கட் பண்ணிட்டு எடுக்க.
இப்போ அஞ்சு விரல் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
நான் நான் கொஞ்சம் நீங்கள் பேசிட்டு இருக்கும் பார்த்தா நான் ஆழ்த்தினேன்.
ஒன்றை மொட்டை அடிக்க போகிற மறுபடியும் கொண்டு திருப்பதி இல்லை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அம்மா சொந்தங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த சக்காலத்தைய வீடியோ எடுக்கிறதெல்லாம் எங்கே அசக்கா அண்ணாத்திட்டு தூக்கி காட்டுறேன், அது மேலே தருதே கீழே தருதே என்ன தருதே தெரியல. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஆளுடன் கே எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏன் உங்கள் தோழி கூட சேர்ந்து போடுங்கக்கா, அவங்க எங்கே அவங்க எங்கன்னு. Kavidas அக்கா வந்திருக்காங்க, பேசுவாங்க உங்கள்கிட்ட, பேசுங்கக்கா. நாங்கள் வந்து பில்லு அரிச்சிட்டு இருந்தோம், ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இப்போ தான் ஒரு வாண்டை பிடிச்சிட்டு வந்தோம், அந்த வாண்டு கிறுக்கு பண்ணுது.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம் இந்த பக்கம் மாற்றிக்கிட்டே
மாற்றி மாற்றி மாற்றி
ஏ வைக்கிறேன் ஒரு ரெண்டு தட்டி.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏன்னா மறுபடியும் சாயம் பண்ணிக்க விடு.
ஏன் அப்படிங்கிறியா?
ம்
சப்பா நீங்கள் கொஞ்சம் எட்டி போங்க, நான் எப்படி வளையாத மாதிரி இருக்கு.
ம்
இது வந்து துளு துலுக்க சம்மந்தி பூ வந்து பா பில்லு அரிச்ச இடம் சூப்பராக இருக்குது. பில்லு அரிக்காத எல்லாம் மண்டிடுச்சு. இன்னைக்கு இந்த ஒரு பாத்தி அரிச்சது தான் நல்லா இருக்கு. இது நைட்டு நல்ல தூக்கம் தூங்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இன்னும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்கு. கொஞ்சமாவது சிவப்பு பூ கலந்தா தானே அழகாக இருக்கும். ஒரே மஞ்சளாக இருக்கு.
இது செடி கண்ணு தெரியாதுல்ல, எப்படி இருக்கும்னு தெரியாத வாங்கிட்டாங்க அப்படிதானே?
இந்த உம்மம்ம கண்ணு தானே வந்தது.
ம் கொடுக்குறது தான்
ரெண்டு இலை தான்,
போதுமானால முடியல.
கேட்டு வாங்கணும், வாங்கணும் சொல்லி கேட்டு வேணும்னு அங்கே சொல்லி கொடுத்தாங்க.
தெரியும்ல. ஆ ஆ
ரெண்டு இலை தான். இது ஒரு சோப்பு, அது பேர் ரத்த, அது ஒரு நல்லா இருக்கு அந்த கலர்.
கேட்டோம்னா அது மாதிரி
ஆ நல்லா இருக்கு. அதுல ஒரே ஒரு ஒரு இதுதான் இருக்கு, ஒரு நாலஞ்சு செடி தான் இருக்கு.
ஆ செந்தூர கலர் அது.
ம்
ஒரு ஐம்பது கன்று நூறு கன்றுன்னா அது மாதிரி கலந்து கொடுப்பான்.
செந்தூரம்
சப்பா முடியல என்னால. ம்.
முடி இல்லைதான் உனக்கு யார் சொன்னா இருக்குங்க?
முடி முடின்னு சொல்ல
ஆ
முடியல.
முடிதான் இருக்கே.
ஐயோ நான் என்னத்த சொல்லுவேன்,
உடல்நிலை சரியில்லை நண்பர்களே, அதனால நான் ரொம்ப நாள் கொல்லைக்கு வரல, வேலை செய்யல. இன்னைக்கு தான் வந்தோம், கொஞ்ச நேரம் புல்லரிச்சோம். சரி எப்படியும் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு எடுக்கிறோம்.
அள்ளிட்டு வாங்க, அள்ளிட்டு வாங்க, அள்ளுங்க அள்ளுங்க. இல்லை அடிச்சு புண்ணியம் இல்லை, என்ன அடிச்சு காலியாக போய் அள்ளிட்டு வாங்க பிறகு.
வீடியோ எடுக்க முடியல.
எடு எடு,
ஏன் சிரிக்கிறீங்க? இப்ப இப்ப என்னாச்சு?
வேலை நிறையா செஞ்சு பண்ணணும்.
ஏன் இப்ப நல்லா பல்ல காட்டிக்கிட்டு சிரிக்கி?
எங்க அப்பா திட்டுறாரு, பிள்ளை வைக்காம என்ன போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு.
வேலை செஞ்சால் வேலை செய்யணும்.
வேலை செய்யறது தான் வீடியோ எடுக்க முடியும், வேலை செய்யாத எடுக்க முடியும். அதுக்கு கழுவி ஊத்துறாங்க, யாரு திட்டுறாரு?
நான் இப்ப கட் பண்ண போறேன். கட் பண்ணிட்டா
ஏன் கட் பண்ண? கட் பண்ணாத, முடிக்கணும்ல.
அள்ளி அள்ளி இது அள்ளு அள்ளு.
அப்ப சிரிக்காதீங்க, சிரிக்காம அழுங்க.
ஆ
சரி
ம் சரி சரி.
வேலையை வாங்க. அப்படி
வீடியோ எடுக்க முடியல.
ஆ
கவுரு இல்லை பாரு, கவுரு இருக்கு பாருங்க.
கவுரு கீழே போட்டிருக்கு, கவுரு போடாதே கட்டுது.
சரி சரி,
மூணு பேர் தான் எடுக்கிறேன்.
எடு எடு எல்லாத்தையும் சேர்த்து எடு. சரி முடிச்சிருமாக்கா, எல்லாத்தையும் ஜாயின் பண்ணா சார்.
சப்பா தலையெல்லாம் வலிக்குது எனக்கு.
ம் இன்னும் உனக்கு கலையை பிடிச்சி போட்டு தலையை வலிக்குது.
சரி ஓகே நண்பர்களே, கவிதா சக்கா வந்ததுனால தான் இந்த வீடியோ. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை ஒரு வாரமாக, எனக்கு பேய் பிடிச்சிச்சு, அவங்களுக்கு வேற ஒரு பிரச்சனை உடம்புல, அதனால உடம்பு சரியில்லை,
பேய் பிடிச்சிச்சா?
பேச முடியல, எனக்கு மூச்சு வாங்குது.
அப்போ கட் பண்ணிட்டா?
சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம விஏஜி சேனல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லிட்டு முடிச்சுட்டு சீக்கிரம் இரு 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 இரு
நண்பர் சரி சரி, ஆமாம் நண்பர்களே,
நம்ம கொஞ்சம் பின்னா போயிருக்கியா?
நீ சொல்லிட்டு வாக்கா.
பாய் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Kavidas சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கலாம்.
ஆ என்னது?
கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வர முடியல. இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் வர பார்க்குறேன். பாய்.
பாய் பாய்.
நம்ம வந்து ஒரு நாளைக்கு நேரம்.